ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த ஏப்ரல் மாதம் எத்தகைய கிரகநிலைகள் எல்லாம் உள்ளடக்கியது அப்படின்றதையும், இதன் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதான் தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது கும்பராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் தாங்க. ஒவ்வொரு மாதத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் அப்படிங்கிறது மாற்றம் பெறும். அதன் அடிப்படையில் அந்த மாதத்திற்கான பலன்களாக மட்டும்தான் இதை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதை வச்சு எல்லாத்தையும் வந்து தீர்மானிக்கக்கூடாது. ஒவ்வொரு கிரகங்களுடைய தன்மைகளை பொறுத்து பலன்கள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே தாங்க இருக்கும். ஸோ ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குது, 2025ஆம் ஆண்டினுடைய நான்காவது மாதமாக இருக்கிற ஏப்ரல் மாதம் கும்பராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் 11வதாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தனஸ்தானமாக இருக்கிற இந்த ஒரு இடத்துல சனி பகவான் வந்து அமர்ந்திருக்காருங்க. ஸோ சனி பகவான் பொதுவாகவே 2ஆம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலுமே கூட கண்டிப்பாக நமக்கு நல்ல விஷயங்களை வந்து செய்வாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானே வந்து அமர்ந்திருக்கிறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு பணத்தை அள்ளி அள்ளி வந்து கொடுப்பாருங்க. சனி பகவான் கொடுக்க தடுக்க யார் இருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பணத்தை அவர் வந்து அள்ளி கொடுப்பார். ஆனால் அவரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தான் வந்து இருக்குது. அதனால் நம்ம ஒரு கிரகத்தை பார்த்து பலன்களை வந்து கணிக்க முடியாது. அதாவது 5 கிரகங்களுடைய கூட்டணியானது 2ஆம் இடத்துல வந்து வரப்போகுதுங்க. ஸோ சனி மட்டும் 2வது இடத்துல இல்லை, அவர் கூட பார்த்திங்கன்னா சூரியன், புதன், சனி, ராகு, சுக்கிரன் அப்படின்னு எல்லா கிரகங்களுமே வந்து சேர்ந்து தான் வந்து இருக்க போகிறாங்க. அதுவும் குறிப்பாக சுக்கிரன் மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஏன்னா 4 மற்றும் 9க்குரிய கிரகம் 2ல் வந்து உச்சம் பெற்று இருக்கும் பொழுது நிச்சயமாக பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வரிசையில் தான் சுக்கிரனும் ராகுவும் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. அதாவது கும்பராசி நேயர்களுக்கு முயற்சிகளை எல்லாமே வந்து சனி பகவான் வந்து தடை செய்வாருங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு வேலை பறிபோகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே கும்பராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் கவனமாக தான் இருக்கணும். நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி ப்ராப்ளம் அப்படின்றது தான் அதிகமாக வந்து ஏற்பட இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சே இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட.
ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாய் வார்த்தைகள், சண்டைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படின்றது பாதிப்படைய இருக்குது. வேலைக்கு போகக்கூடியவர்கள்லாம் ஏர்லியாகவே போயிடுங்க, லேட்டாக வீட்டுக்கு வாங்க. பிரச்சனைகள் அப்போ தான் வந்து குறைக்க முடியும். இல்லைன்னா உங்களுடைய வாய் தகராறுகள் எல்லாமே பெரிய அளவில் போய் முடிஞ்சிடும். அதுவும் சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் வேலையே உங்களுக்கு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு அவ்வளோ பெரிய தடைகளை வந்து கொடுக்க போகிறாரு. ஜென்ம சனியிலிருந்து நீங்கள் தப்பிச்சாலுமே கூட சனியினுடைய கடைசி கட்டம் இல்லையா, கண்டிப்பாக அதனுடைய பாதிப்புகள் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காமல் போகுங்க. பண நெருக்கடிகளை வந்து அதிகமாகவே சனி பகவான் வந்து கொடுப்பாரு. என்னதான் உங்களுக்கு பணம் வந்தாலுமே கூட வர இடம் தெரியாமல் வந்து காணா போயிடும். பணத்திற்கான பிரச்சனைகள் தான் இந்த டைமில் அதிகமாக இருக்குது. சுக்கிரன் உச்சம் பெறுவது அப்படிங்கிறது நல்லதில்லை. சுக்கிரனோடு சேர்ந்து ராகு பகவான் இருக்கிறது அதை விட வந்து உங்களுக்கு நல்லதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பிரச்சனைகளை எல்லாம் இந்த டைமில் வந்து பார்க்க போகிறீங்க. கும்பராசிக்கு பாதக அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம்னா அது சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் இப்போ வந்து உச்சம் பெற்று ரெண்டாவது இடத்துல இருக்கிறது கண்டிப்பாக உங்களுடைய உடல்நிலைகளில் மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. கூடவே ராகு பகவான் வேற இருக்கிறாங்க. அதனால் ஹெல்த் இஷ்யூஸ் நிச்சயமாக இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கவனமாக இருங்க. என்னென்ன முயற்சிகள் நீங்கள் எடுக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு வந்து தடை செய்ய போகிறாங்க. ஸோ எல்லா வழியிலையும் முடக்கப்பட போகிறீங்க. ரொம்ப கவனமாக இருங்க. நெருக்கடிகள் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அதுவும் குறிப்பாக பண நெருக்கடிகள் தான் உங்களுக்கு அதிகமாக வரும். எப்பயோ கட்ட வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் மறந்து போயிருப்பீங்க. அதெல்லாம் வட்டிக்கு மேலே வட்டி போட்டு இப்போ கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்து உருவாயிடும். இதெல்லாம் வந்து நீங்கள் எதிர்பார்க்காம நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதனால் இந்த நாட்களில் எல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஒருவேளை கடவுளே உங்களை வந்து தொந்தரவு செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டாரு அப்படின்னா யாருங்க தடுக்க முடியும்? அது மாதிரி தான் சனி பகவான் இப்போ உங்களை வந்து நல்லா ஆட்டி படைக்க போகிறாரு. பொதுவாக சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே வாய்மை, நேர்மை, உண்மை இப்படின்றவர் தான். ஸோ அப்படிப்பட்ட அவர் இந்த இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வந்து பாதகமாக இருக்குது. அதன்படி உங்களுக்கு நல்ல காலம் அப்படின்றது இன்னும் ஒரு மாத காலத்துக்கு அப்புறமா தான் வந்து கிடைக்கும். ஏன்னா குரு பயிற்சிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். அது வரைக்கும் அப்படி தான் இருக்கும். குரு உங்களுக்கு நல்ல இடத்துல வந்து அமர்ந்தார் அப்படின்னா தான் சனி பகவான் மூலமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் வந்து அடுத்த மாதத்துக்கு, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெருக்கடிகள் அப்படின்றது நல்லாவே இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். இந்த டைமில் பெரிய அளவில் யார்கிட்டையும் நீங்கள் ஏமாற போகிறீங்க அப்படின்றது தான் உண்மையான விஷயம். ஸோ சீட்டிங் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். உங்கள்கிட்ட இருந்து எப்படியெல்லாம் பணத்தை பிடுங்கலாம், பணத்தை வாங்கலாம், இந்த பணத்தை எப்படியெல்லாம் வந்து ஆட்டையை போடலாம் அப்படின்னு தான் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. பணத்தை யாருக்கிட்டையும் நம்பி கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா அதிக கவனமாக இருக்கக்கூடிய மாதங்களில் ஏப்ரல் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய மாதம் தாங்க.
ஆடம்பர கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், அதாவது சுக்கிரன் அப்படின்னாலே ஆடம்பரம், மகிழ்ச்சி, செல்வாக்கு இதுதானே. அந்த மாதிரி மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் என்னென்ன தொழில் செய்துட்ருக்கீங்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய ஆபத்து காத்துட்ருக்கு. அப்படி என்ன மகிழ்ச்சியை தரக்கூடிய செயல் அப்படின்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக இந்த மகிழ்ச்சியை மட்டுமே தரக்கூடிய பிரதானமாக கொண்டு செயல்படக்கூடிய விஷயங்கள்லாம் நிறையவே இருக்குது. ஆடம்பரமான பொருட்களை வாங்கக்கூடியவர்கள், அழகு சாதனம் படை வைக்கக்கூடியவங்க, நம்மளை அழகாக வச்சுக்கணும் மகிழ்ச்சியாக இருக்கணுன்றவங்க, இல்லைன்னா வந்து சொகுசு கார் வச்சுட்டு ட்ராவல் கூட்டிகிட்டு போகிறவங்க, இது மாதிரியும் இப்படி சந்தோஷத்தை மட்டுமே வழங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாங்க மிகப்பெரிய லாஸ் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ கவனமாக நீங்களாம் இருங்க. இந்த காலகட்டங்களில் சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்துக்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு. அதுவும் இல்லாமல் 2ல் சனி பகவான் உச்சம் பெற்று இருப்பது அப்படிங்கிறதும் உங்களுக்கு நல்லது கிடையாது. கண்டிப்பாக கும்பராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு வேலை பறிபோகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் முடக்க இருக்கார். பணம் உங்களுக்கு வர்றதை நிப்பாட்டக்கூடிய ஒரே வழி என்னென்னா வேலையை பறிக்கிறது தான். வேலை இல்லைன்னா உங்களுக்கு பணம் கிடைக்காது இல்லையா? ஸோ அதனால் அதில் தான் வந்து கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்க போகுது. அதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் ஈடுபட்டு மாட்டிக்காதீங்க. ஒருவேளை ஐடி ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடியவர்கள்லாம் இருக்கீங்க அப்படின்னா லேடிஸ் விஷயத்துலலாம் கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உங்களுடைய டீம்மேட்டோ அல்லது டீம் லீடரும் வந்து லேடிஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து கீப்பப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். இது உங்களுடைய பேரை கண்டிப்பாக வந்து கெடுத்துடும். ஸோ இந்த மாதிரி லேடிஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடியவர்கள் கூட இன்னுமே வந்து கூடுதல் கவனத்தோடு வந்து இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் வந்து வரத்துக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. ஏன்னா இந்த ஏப்ரல் மாதத்தை கண்டிப்பாக முழுக்க முழுக்க நீங்கள் பிரச்சனைகளோடு தான் வந்து கடந்து வர இருக்கீங்க. கவனமாக இருங்க. உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்கிற வரைக்குமே மிகப்பெரிய ஆபத்துக்கள் தான் வந்து காத்துட்ருக்கு. குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா வந்து சூப்பராக இருக்கும். அது வந்து நம்ம அதை பற்றி பேசவே வேணாம். ஏன்னா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது அடுத்த மாதம் தான் வந்து உங்களுக்கு நிகழப்போகுது. அது வரைக்கும் இந்த கிட்டத்தட்ட இந்த 30 நாட்கள்லையுமே கும்பராசி நேயர்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. தேவையில்லாமல் பணத்தெல்லாம் வந்து செலவு பண்ணாதீங்க. இருக்கும் பொழுது செலவு செய்துட்டு இல்லாத போது வந்து நீங்கள் மற்றவர்கள்ட்ட கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும், மற்றவங்கள்ட்ட போய் கெஞ்ச வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அதனால் எப்போதுமே நம்ம கையில் இருக்கும் பொழுதே ஒரு ரூபாய் ஆனாலும் அதை சேமிக்க பழகுங்க. அதுதான் உங்களுக்கு எதிர்காலத்திற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். என்ன ஒரு விஷயம் இந்த காலகட்டங்களில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்துக்கும் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணாமல் இருங்க. இந்த டைமில் இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், இதுக்காக நம்ம கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு யாரெல்லாம் உங்களை தூண்டி விடுறாங்களோ அவங்க பேச்சை தயவு செஞ்சு கேட்காதீங்க. அது எல்லாமே இன்னும் ஒரு மாத காலத்துக்கு தள்ளி போடுங்க. புதுசாக முதலீடுகள் எதுவும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணம் திரும்ப வராது. யார் என்ன சொன்னாலும் சரிங்க, அது மாதிரியெல்லாம் செய்யாதீங்க. அதெல்லாம் இருக்கிற மாதிரியே இருக்கட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவாய்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
ஏன்னா இந்த காலகட்டங்களில் சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை தான் கொடுக்க இருக்காரு. இருந்தாலுமே கூட இது போல் சனி பகவானுடைய தாக்கங்களானது உங்களுக்கு குறையணும் அப்படின்னா சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானை வழிபாடுகள் செய்யுங்க. ரொம்பவே நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் வந்து செய்யுங்க. மற்றவர்களுக்காக செய்யும் பொழுது சனி பகவானுடைய அருட்பார்வை உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் உங்களை மிகப்பெரிய அளவில் வந்து பாதுகாப்பார். இந்த காலகட்டத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து கிடைக்க இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. முழுக்க முழுக்க இது ஏப்ரல் மாதத்திற்கான பலன்கள் மட்டும்தாங்க. இது ஏப்ரல் மாதத்தோடு மட்டும் முடிச்சுக்கணும். அடுத்த மாதத்துக்கு இந்த விஷயங்களை எல்லாம் கொண்டு போகவே கூடாது. ஏன்னா அடுத்த மாதத்தில் நிறைய கிரகங்கள் வந்து மாற ஆரம்பிச்சிடும். அதற்கேற்ற மாதிரி பலன்களும் வந்து மாறி போயிடும். ஸோ இந்த பதிவில் கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.